இது ரொம்ப ரேரா வர ஒரு கண்டிஷன் தான் போஸ்ட்பார்ட்டம் சைக்கோசிஸ் என்கிற நிலைமை. ரைட்? போஸ்ட்பார்ட்டம் சைக்கோசிஸ் என்றது ஒரு வகையான தீவிரமான உளநிலை, ரைட்? ஒரு தீவிரமான ஒரு சிச்சுவேஷன். இது சில இதை தான் நாங்கள் ஜன்னி என்று சொல்லுவோம். பட் இது வெரி ரேர், ரைட்? இது ஒரு ஆளுக்கு within the first week after delivery, பிள்ளை கிடைச்சி ஃபர்ஸ்ட் வீக்குக்குள்ளே இதை ஆரம்பிச்சிடலாம். அப்படி ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னால் ஒரு வகையான கன்ஃபியூஷன் ஃபீலிங் இருக்குமா அவங்களுக்கு தொடர்ந்தேர்ச்சியாக, அல்லது லாஸ்ட் ஃபீலிங் இருக்குமா அவங்களுக்கு, ஒரு குழம்பிய மனோநிலை, அதோட ஒரு வகையான ஒப்சசிவ் தாட்ஸ். ஒப்சசிவ் தாட்ஸ்ன்றது கண்ட்ரோல் பண்ண முடியாத திரும்ப திரும்ப ஏற்படுகின்ற ஒரு வகையான எண்ணங்கள் அந்த குழந்தையை பற்றி, குழந்தைக்கு ஏதாவது நடந்துருமோ, குழந்தை மூத்தா போய்த்துருமோ, குழந்தைக்கு ஏதாவது ஆகிருமோ, குழந்தைக்கு இந்த பிரச்சனை வந்துருமோன்ற ஒரு ஒப்சசிவ் ஃபீலிங். அதாவது சயின்டிபிக்கலி எந்த ப்ரூஃபும் இல்லை அந்த பிரச்சனை, அந்த பிள்ளைக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு. பட் இவங்களுக்கு அதை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு ஃபீலிங் தொடர்ந்தேர்ச்சியா வந்து கொண்டிருக்கும். சிலாக்களுக்கு கொஞ்சம் ஹலூசினேஷன் இருக்கலாம். ஹலூசினேஷன்ன்றது நாங்க சொல்லுவோம் மாய புலனுணர்வுகள் அப்படின்னு சொல்லுவோம். சில ஆட்களுக்கு காதுல சத்தம் கேட்கறது இருக்கலாம், அல்லது கண்ணுல உருவங்கள் தெரியுறதாக இருக்கலாம், அல்லது யாரோ தன்னைய வந்து அப்சர்வ் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு ஃபீலிங் ஒன்றா இருக்கலாம். டெலூஷனும் வரலாம், ஒரு வகையான போலியான நம்பிக்கையில இருக்கலாம். மற்றவங்க யாரோ எனக்கு எதிராக ஏதோ செய்யறாங்கன்னு சொல்லியோ, அல்லது யாரோ ரெண்டு பேர் பேசி கொண்டிருக்க நேரம் என்ன பத்தி தான் பேசுறாங்கன்னு படியோ, அல்லது பக்கத்து வீட்டாக்கள் எனக்கு சூனியம் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லியோ, அல்லது என் ஹஸ்பண்ட் என்ன ஹஸ்பண்டும் ஹஸ்பண்ட் ஃபேமிலியும் சேர்ந்து எனக்கு எதிராக ஏதோ பண்றாங்க அப்படின்னு சொல்லியோ, ஏதாவது ஒரு வகையான எந்த ஆதாரபூர்வமும் இல்லாத சில வகையான சிந்தனைகள் அதை அது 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 அவங்கள நம்புவாங்க. அது டெலூஷன் சொல்லி சொல்லுவோம் நாங்க. அதே போல ஸ்லீப் பேட்டர்ன்ல தொடர்ந்தேர்ச்சியான பிரச்சனைகள் காணப்படும். எனர்ஜி லெவல் ரொம்ப குறைவாக இருக்கும், எப்பவுமே ஃபீலிங் அப்செட்டா இருப்பாங்க, ஒரு வகையான பேரனாய்ட் ஃபீலிங் இருக்கும், டவுட் ஏற்பட ஸ்டார்ட் பண்ணும். சில தாய்மார் வந்து சாப்பிட மாட்டாங்க, கையில கொடுத்த சாப்பாட்டை கூட செக் பண்ணுவாங்க, அல்லது அந்த சாப்பாட்டை தூக்கி வீசி விட்டுவாங்க. அதையும் நீங்க பார்க்கலாம். அது ஒரு வகையான சந்தேகம் அவங்களுக்கு. அதே போல making attempts to harm yourself or your baby. சில நேரம் அந்த மாதிரியான பிரச்சனை வார ஒரு ஆளா இருந்தா அது அவங்களையும் அவங்க ஏதாவது பாதிப்புக்கு ஏற்படுத்த ஏதாவது செஞ்சு கொள்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, பிள்ளைக்கும் ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துவாங்க. சில நேரம் நாங்க பார்த்திருக்கிறோம், கேள்விப்பட்டும் இருக்கிறோம், கண்டிருக்கிறோம். பிள்ளைங்க வந்து அந்த ஃபீட் பண்ணாம வீசி விட்டது, தூக்கி மாடியில இருந்து கீழே போட்டது, அந்த மாதிரியான சிவியரான கண்டிஷன்ஸ் தான் இந்த போஸ்ட்பார்ட்டம் சைக்கோசிஸ் சொல்லுவோம். இது சில நேரம் ஒரு life threatening thoughts of behaviour and require immediate treatment. So இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன் இருந்தா கட்டாயம் இவங்களுக்கு அவசரமாக இது ஒரு ரொம்ப சிவியரான ஒரு கண்டிஷனாக இருக்கிறதுனால அவசரமான ட்ரீட்மெண்ட்டுக்கு இவங்களுக்கு உட்படுத்துறதுன்றது ஒரு தேவை. ரைட்? இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன் இருக்கிற நாங்க இப்படி பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இது பிள்ளைக்கு பொறுத்த வரையில இந்த பிள்ளையுடைய இதாவது இந்த போஸ்ட்பார்ட்டம் ஆன்சைட்டியோ அல்லது போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷனோ அல்லது போஸ்ட்பார்ட்டம் சைக்கோசிஸோ அல்லது மென்டல் ஹெல்த் ரிலேட்டடான ஏதாவது ஒரு டிசார்டரோ, சில ஆட்களுக்கு நீங்க பார்க்கலாம் போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷனும் இருக்காது, ஆன்சைட்டியும் இருக்காது, ஐ மீன், இந்த நான் சொல்ற சைக்கோசிஸும் இருக்காது. ஆனா சில ஆட்களுக்கு வந்து ஓசிடி வரும். ஓசிடின்றது வஸ்வாஸ்ன்னு சொல்லுவோம் நாங்க. அந்த ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்யறது, கையை திரும்பி திரும்பி கழுவுறது, வாஷ்ரூமுக்கு திரும்ப திரும்ப போறது, கிளீன் இல்லைன்னு நினைக்கிறது, அந்த மாதிரியான கண்டிஷன் இருக்கு தானே, அது வஸ்வாஸ் ஓசிடி என்றோம். அந்த கண்டிஷன் சில ஆட்களுக்கு சிவியரா கூடிரும். அதுவும் கூட ஒரு வகையான ப்ராப்ளம் தான். அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் மென்டல் ஹெல்த் ரிலேட்டடான ஏதாவது ஒரு இஷ்யூ வரும் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தையில ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த குழந்தையை வந்து சில நேரம் இறந்து பிறக்கிறது குழந்தையாக இருக்கும், அல்லது குறை பிரசவமாக இருக்கும், அல்லது பர்த் வெயிட்ல குறைபாடுகள் ஏற்படும். அந்த குழந்தை வளர்ந்துட்டு போற நேரம் அந்த குழந்தையுடைய அறிகையில, புத்தியில, அதே போல அந்த குழந்தையோட நடவடிக்கைகள்ல, அந்த குழந்தையுடைய சைக்கோமோட்டா டெவலப்மெண்ட்ல, அதாவது அந்த குழந்தையுடைய வளர்ச்சி விருத்தியில உடற்செயற்பாடுகள் எல்லாம் பாதிப்பு ஏற்படுறதை பார்க்கலாம். அதே போல லாங் டேர்ம்ல பாக்குற நேரம் அந்த குழந்தையும் மென்டல் ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூல பாதிக்கப்படுறதை நீங்க பார்க்கலாம், ரைட்? அதே போல பெற்றோர், குறிப்பாக மதரை பொறுத்தவரையில, தாயை பொறுத்தவரையில அந்த தாய்க்கு வந்து தொடர்ந்தேர்ச்சியான பிரச்சனைகள், அது தொடர்ந்தேர்ச்சியான மென்டல் ஹெல்த் இஷ்யூ, அது பொதுவான தாயினுடைய ஜென்ரலான ஹெல்த்தை, பொதுவான ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். ஏன்னா எங்களுக்கு தெரியும், ஒரு மனுஷனுக்கு மென்டல் ஹெல்த் பாதிப்பு ஏற்படுற போது அவன் ஒழுங்கா சாப்பிட மாட்டார், அவர் ஒழுங்கா தூங்க மாட்டார். அப்ப அவருடைய இம்யூனோ சிஸ்டத்துல பாதிப்பு ஏற்படும், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து போகும், அவருக்கு வந்து உடம்புல சக்தி இல்லா போகும். சாதாரணமான இந்த தாயினுடைய ஹெல்த் கூட பாதிக்கப்படுறதை நீங்க பார்க்கலாம். அதே போல இது தொடர்ந்தேர்ச்சியாக நீடிக்கிற போது அந்த தாய்க்கு வந்து suicide, mental health issues can lead to suicide. அந்த தொடர்ந்தேர்ச்சியான உளரீதியான பிரச்சனைகள் ஒரு தற்கொலை எண்ணங்களை அந்த தாய்க்கு ஏற்படுத்தலாம். அது அந்த குழந்தையினுடைய அந்த தாய்க்கும் அல்லது குழந்தைக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிற விதமாக மாறலாம் அப்படின்னு சொல்லி நாங்க பார்க்கலாம்.